இன்று மாலை முதல் நாளை மதியம் வரை தேய்பிறை பஞ்சமி திதி உள்ளது. குறிப்பிட்ட காரியங்களுக்கான வாராகி மந்திரங்கள் இந்த பதிவில் சிலவற்றை தரப்பட்டுள்ளது. துடியான தெய்வம் வாராகி. நிறைய அன்பர்கள் வாராகி படத்தை வீட்டில் வைக்கலாமா என்று கேட்கின்றனர். என்னுடைய கருத்து, ஆலயங்களில் மட்டுமே மிகுந்த சுத்தம் நிலவுவதால் ஆலயத்தில் வழிபடுங்கள். வீட்டில் கட்டாயம் படம் வேண்டும் என்கிற அவசியம் இல்லை. எந்த ஒரு அம்பிகை படத்தையும் அல்லது திருவிளக்கின் ஒளியில் வாராகியை நினைத்துக் கொண்டு வழிபடுங்கள். வாராகி அன்னை பேசுவார். துடியான தெய்வமே வாராகி. அப்படிப்பட்ட அவர்களுடைய குறிப்பிட்ட சில காரியங்களுக்கான வாராகி மந்திரங்களை இப்ப தெரிஞ்சுக்கலாம். வாக்கு வன்மை, சபைகளில் பேர் பெற, கல்வி ஞானம் பெற ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் நமோ வாராகி மம வாக் மே பிரவேசய வாக் பலிதோ பவ. எதிரிகளால் தீமை ஏற்படாமல் இருக்க ஓம் சத்ரு சம்ஹாரி சங்கடஹரிணி மம மாத்ரே ஹ்ரீம் தும்மம் சர்வாரிஷ்டம் நிவாரய சர்வசத்ரூன் நாசய நாசய. செல்வவரம் பெருக க்ளீம் வாராகமுகி ஹ்ரீம் சித்திஸ்வரூபிணி ஸ்ரீம் தனவசங்கரி தனம் வருஷய ஸ்வாஹா. அஷ்ட சித்திகளும் செல்வமும் பெற ஸ்ரீம் பஞ்சமி சர்வசித்தி மாதா மம கிரகம் மே தன சம்ருத்திம் தேகி தேகி நமஹா. எப்படிப்பட்ட எல்லா வகையான பயமும் நீங்க ஓம் ஹ்ரீம் பயங்கரி அதிபயங்கரி ஆச்சரிய பயங்கரி சர்வஜன பயங்கரி சர்வபூத பிரேத பிசாச்ச பயங்கரி சர்வபயம் நிவாரய சாந்திர்பவது மே சதா. வீட்டில் உள்ள வறுமை நீங்க ஓம் ஸ்ரீம் க்ளீம் ஹ்ரீம் நமஹ மம மாத்ரே வாராகி தேவி மம தாரித்ரியம் துவம்சய துவம்சய. இந்த மந்திரங்களை ஜபிப்பவர்கள், ஜபிக்க இயலாதவர்கள் யாவரும் இந்த வாராகி அன்னையினுடைய 12 திருநாமங்களை காலையில் குளித்து முடித்ததும் சொல்லி வணங்க அவள் அருள் துணை நிற்கும். பஞ்சமி தண்டநாதா சங்கேதா சமயேஸ்வரி சமய சங்கேதா வாராகி போத்ரினி சிவா வார்த்தாளி மகாசேனா ஆக்ஞாச்சக்ரேஸ்வரி அரிக்னி. இப்படி உங்களுக்காக 6 சிறப்பான வாராகி அன்னையினுடைய முக்கியமான 6 மந்திரங்களையும் வாராகி அன்னைக்கே உரியதான 12 திருநாமங்களையும் தரப்பட்டிருக்கு. இன்று மாலையோ நாளையோ வாராகி அன்னையை நினைத்து கொண்டு உங்களுடைய தேவை எதுவோ அதற்கான மந்திரங்களை உங்களால் முடிந்த எண்ணிக்கையில் வாராகியை மனதில் தியானித்துக் கொண்டு ஜபம் செய்யுங்கள். கட்டாயம் வாராகி அன்னை அருள் புரிவார் என்ற கருத்தோடு நாளைக்கு இன்னொரு பதிவோடு சந்திக்கலாம். ஜெய ஜெயசங்கர, ஹர ஹர சங்கர, மகாபெரியவா போற்றி.